அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியில் அன்னபூரணி எழுந்தருளிய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த வரலாறு அப்படிங்கிறது மிக மிக பிரசித்தி பெற்றதோடு நமக்கு பல ஆச்சரியங்களையும் வியப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காசியில் விஸ்வநாதர் கோவிலுக்கு எதிரில் அன்னபூரணி கோயில் அமைஞ்சிருக்குங்க. அன்னபூரணி ஒரு கரத்தில் தங்கத்தாலான அன்ன பாத்திரத்தையும் மற்றொரு கரத்தில் தங்கத்தாலான அகப்பையையும் ஏந்தி காட்சி தராங்க. அருகில் பிச்சையோடு ஏந்தியவாறு பிச்சாடனர் தரிசனம் தருகிறாரு. அன்னபூரணி கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தலம் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுல மராட்டிய பேஷ்வா பாஜ்ராவ் என்பவரால் கட்டப்பட்டிருக்கு. ஒரு சமயம் சிவபெருமான் பிரம்மனின் தலையை கொய்த போது அவருடைய கரத்துல கபாலம் ஒட்டி கொண்டது. அது கரத்தை விட்டு அகலவே இல்லை. அன்னபூரணி தனது அட்சய பாத்திரத்துல இருந்து பிச்சை இட்டதும் அவருடைய கரத்துல ஒட்டி இருந்த கபாலம் நீங்குச்சு. முற்காலத்துல காசி நகரில் தேவதத்தன் என்றொரு பணக்காரனும் ச தனஞ்சயன் அப்படிங்கிற ஒரு ஏழை சகோதரர்கள் இருந்திருக்காங்க. ஒரு நாள் மணிகர்கணிகா படித்துறையில நீராடி விஸ்வநாதரை தரிசித்து பசியுடன் முக்தி மண்டபத்தில் அமைந்திருந்த போது தனஞ்சயன் தன்னை அன்னதோஷம் பீடிக்க என்ன காரணம் என யோசித்தபடியே உறங்கினான். அவனது கனவுல சந்நியாசி ஒருவர் தோன்றி, முன்பு காஞ்சியில சத்ரு சத்ருதர்மன் என்ற ராஜகுமாரன் இருந்தான். அவன் தோழன் ஹேம்பிரன் ஒரு முறை அவர்கள் வேட்டைக்கு சென்றபோது காட்டில் வழி தவறிய நிலையில பசியால தவித்தாங்க. அப்பகுதியில முனிவர் ஒருவர் அவர்களை தனது ஆசிரமத்திற்கு அழைத்து சென்று உணவு கொடுத்து உபசரித்தார். அந்த உணவினை சத்ருதர்மன் அமுதமாக நினைத்து சாப்பிட்டான். ஆனா ஹேம்பிரமனுக்கு அது பிடிக்காததால சிறிதளவு உண்டு மீதியை எறிந்தான். முனிவர் அன்போடு தந்த உணவினை ஹேம்பிரமனாக இருந்தபோது நீ அவமதித்ததால இந்த பிறவியில் தனஞ்சயனாக பிறந்த நீ உணவு கிடைக்காம அவதியுறுகிறாய் அப்படின்னும், அன்னத்தை மதித்த சத்ருதர்மன் இந்த பிறவியில் தேவதத்தனாக பிறந்து செல்வந்தனாக வாழ்கிறான். உரிய விரதமிருந்து அன்னபூரணியை சரணடைந்து வழிபட்டா உனது அன்னதோஷம் விலகி அவளுடைய அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய அறிவுரைப்படி தனஞ்சயன் காமரூபம் என்ற இடத்தை அடைந்தான். அங்கு பூஜையில ஈடுபட்டிருந்த தேவ கன்னியர்களை அணுகி யாரை பூஜிக்கிறீர்கள் என்று கேட்க, அதற்கு அவங்களும் பிரம்மனினுடைய தலையை கொய்த கரத்தினால பிரம்மஹஸ்தி தோஷம் பீடித்த சிவனின் பசிபினி அகல சிவனின் கையில் இருந்த கபாலத்தில் ஆதிசக்தியானவள் அன்னபூரணி அவதாரம் எடுத்து கபாலத்தை நீக்கினா, நிரப்பினா. ஈசனின் பிரம்மஹஸ்தி தோஷம் உடனே நீங்குச்சு. அந்த அன்னபூரணியை தான் ஆதரி ஆராதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனஞ்சயனுக்கு விரத முறைகளையும் கற்பித்தரங்காங்க. காசிக்கு திரும்பிய தனஞ்சயன் முறைப்படி அன்னபூரணி விரதம் இருந்து அன்னபூரணியின் அருளை பெற்று வளம் பெற்றான். அன்னபூரணி தனஞ்சயனிடம், எனக்கு ஈசனின் ஆலயத்திற்கு தென்புறத்துல ஒரு கோயில் எழுப்புவாயாக, நான் அங்கு வந்து அமர்ந்து அருள் புரிகிறேன் அப்படின்னு சொல்ல தனஞ்சயன் அன்னபூரணிக்கு கோயில் எழுப்பியதாக கூறப்படுது. அள்ள அள்ள குறையாமல் உணவினை வழங்கும் அட்சய பாத்திரத்தை கரங்கள்ல ஏந்தி இருக்கிறதுனால இவள் அன்னபூரணி என்று அழைக்கப்படுறா. காசியில உருவான கடும் பஞ்சத்தினை போக்க சக்தி தேவி திருமாலிடம் வேண்டி இந்த அட்சய பாத்திரத்தை பெற்று அனைவருக்கும் உணவளித்து வந்ததாக ஐதீகமும் இருக்கு. திருமால் அட்சய அட்சயம் என்று சொல்லி முதல்ல உணவிட்டதன் காரணமா இந்த பாத்திரம் அட்சய பாத்திரம் என்று அழைக்கப்படுது. அன்னபூரணி அம்பாள் கோயில்ல தீபாவளி அன்று அன்னக்கூடை உற்சவம் வெகு விமர்சையா நடைபெறுமா. அன்றைய தினத்துல பார்த்தோம் அப்படின்னா அன்னபூரணி அம்பாள் லட்டு தேரில் பவனி வருவாங்க. அன்னபூரணி கோவிலில் தினமும் காலை பதினோரு மணி அளவில் அன்னதானமும் நடைபெறுது. காசி மாநகருக்கு சென்றா காசி விஸ்வநாதரை தரிசித்து அருள் அருகில் இருக்க அருகில் எழுந்தருளி இருக்கிற அன்னபூரணி அம்பாளை தரிசித்தா அனைத்து செல்வங்களும் தங்களுக்கு அன்னபூரணி அருள்வார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அன்னபூரணி பூஜையை செய்து வழிபடுபவர்களுக்கு பல்வேறு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அன்னபூரணி விரதம் கடைபிடிப்பவங்களுடைய வீட்டில் என்றுமே பஞ்சமே ஏற்படாது. விரதங்கள்ல மிக முக்கியமான விரதம் அன்னபூரணி விரதம். அன்னபூரணி தேவியை முறைப்படி விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில என்றென்றும் எதற்கும் பஞ்சம் ஏற்படாது. குடும்பத்துல பட்டினி, பசி, நோய், வறுமை, தரித்திரம் நீங்கி பொருளாதார நிலை மேம்படும். அன்னபூரணி தேவியை வேண்டி விரதமிருந்து பூஜித்து வந்தா நிச்சயமாக துன்பங்கள் தீரும். ஒரு மனிதனின் அடிப்படை தேவை உணவாகும். உணவு உண்டாதான் ஒருவர் உயிர் வாழ முடியும். அப்படிப்பட்ட அன்னம் எனும் உணவு ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்க அருள் புரியும் தெய்வம் அப்படின்னா ஸ்ரீ அன்னபூரணி தேவி. அந்த அன்னபூரணியை பூஜித்து பூஜை செய்து வழிபட்டோம் அப்படின்னா பல்வேறு நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அன்னபூரணி தேவியை விரதமிருந்து வழிபடக்கூடிய இந்த பூஜையை ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை செய்யறது சிறப்பு வாய்ந்தது. இந்த பூஜையை திருமணமான பெண்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்து வந்தால் மிகவும் சிறப்பான பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் என்றும் ஏழ்மை நிலை ஏற்படாமல் வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் கிடைக்கப்பெறும். அன்னபூரணி விரதம் கடைபிடிக்கிறவங்க வீட்டில் என்றும் பஞ்சமே ஏற்படாது. அன்னபூரணி விரதம் இருக்கும் முறை. அன்னபூரணி விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில குளித்து முடித்து உள்ள தூய்மையுடன் தங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்யணும். ஒரு மணப்பலகையின் மீது வெள்ளை துணியை போட்டு அதன் மீது ஒரு சிறிய கிண்ணத்துல வைத்து அதில் அரிசி தானியங்கள் வைக்க வேண்டும். பிறகு அந்த கிண்ணத்துல வைக்கக்கூடிய அளவிற்கு சிறிய அளவிலான அன்னபூரணி சிலையை வைக்க வேண்டும். அன்னபூரணிக்கு வாசனை மலர்கள், பழங்கள் மற்றும் இனிப்புகள் நைவேத்தியம் வைத்து துன் தூபங்கள் காட்ட வேண்டும். அதே மாதிரி பச்சரிசியினால் மாக்கோலமிட வேண்டும். பூஜையை தொடங்குவதற்கு முன்பாக விநாயகருக்குரிய மந்திரங்கள் ஓதி பிறகு அன்னபூரணி தேவிக்குரிய மந்திரங்கள், துதிகள் போன்றவற்றை துதித்து தேவியுடைய சிலைக்கு ஆரத்தி காண்பித்து நாம வழிபடலாம். இந்த பூஜையை செய்து முடிக்கிற வரைக்கும் உணவு உண்ணாம விரதமிருந்து வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது. முதல்ல விநாயக பெருமானை வணங்கிட்டு அதற்கு பிறகு அன்னபூரணியை வணங்கணும். அன்னபூரணிக்கு பிடித்த உணவு அப்படின்னா பாயாசம். எந்த விதமான பாயாசமாகவும் இருக்கலாம். உலர் பழ வகை, வாழைப்பழம், கற்கண்டு வைத்து நாம வழிபடலாம். அன்னபூரணி விரதத்துல வெற்றிலை பாக்கு, தாம்பூலம் வைத்து வழிபடலாம். கை நிறைய மலர்களை அள்ளி எடுத்து அம்பிகையின் பாதங்களில் சமர்ப்பித்து நமஸ்கரிக்க வேண்டும். நாமும் அன்னபூரணி விரதம் இருந்து அன்னையை பிரார்த்தித்து வேண்டி வரத்தை வந்து நாம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அன்னபூரணி அப்படிங்கிற விஷயம், அதாவது இந்த விரதம் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் அன்னபூரணி விரதம் இருக்கிறவங்க அன்னபூரணியை வழிபட்டோம் அப்படின்னா குறைவில்லா வாழ்வை வாழ முடியும். வறுமை நீங்கி அனைத்து வித சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அன்னம் எனும் உணவு ஒருவருக்கு வாழ்நாள் முழுக்க தேவை அப்படின்னா அன்னபூரணியை வழிபடணும். அதே மாதிரி தடையில்லாமல் கிடைக்க அருள் புரியக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொன்னா ஸ்ரீ அன்னபூரணி தேவி அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அன்னபூரணி தேவியை விரதம் இருந்து பூஜை செய்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித வறுமை, துன்பங்கள், துயரங்கள், நஷ்டங்கள் இவை அனைத்துமே நீங்கி வளமை பெறுவோம் அப்படின்னு சொல்லலாங்க. அன்னபூரணியினுடைய வரலாறு அப்படிங்கிறதும் மிக மிக பிரசித்தி பெற்ற ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அன்னபூரணி அப்படின்னு வரும் பொழுது அவங்க அவங்க வந்து அன்னத்திற்கே உரியவளாக, அன்னத்தை அனைவருக்கும் வழங்குபவளாக கருதப்படுகிறாள் அப்படின்னு சொல்லலாம். மங்கள வாழ்வில் அவள் மிக மிக மங்கள வாழ்வளிக்கும் ஒரு கடவுளாகவும் இருந்து வருகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கை நீர், பால் ஆகியவற்றால் பக்தர்கள் விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்வது தொன்று தொட்டிருந்து வழ வரக்கூடிய பழக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துளசி துளசிதார், கபீர்தா கபீர்தாசர், ஜெயதேவர், ஆதிசங்கரர், குமரகுருபரர் உள்ளிட்ட ஏராளமான மகான்களும் வந்து தங்கி இருந்து தவம் புரிந்த இடம் அப்படின்னு சொன்னால் அது காசிங்க. அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, துவாரகா ஆகிய ஏழு மோட்ச மோட்சபுரிகளில் நடுநாயகமாக திகழ்வது காசித்தலம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் காலம் காலமாக பக்தர்களால் மிகவும் விரும்பி யாத்திரை மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய ஒரு தலமாகவும் விளங்குகிறது.